Hello friends, welcome to Delphin Dominic Kichadi Life. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறது mutton biryani. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த mutton biryani செய்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பிரியாணி பவுடி அரைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு சின்ன ஜாதி பத்திரி, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் முழு மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இதை எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் வேணும்னு பார்க்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, மூணு பிரியாணி இலை, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு இந்த கிளாஸில் தான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி போதும். இன்றைக்கி நான் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கிறதுனால மூணு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். நான் அரிசி ஊரெல்லாம் வைக்கலங்க, அப்படியே கழுவி எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் கீ ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
இப்போ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். அப்போ அது சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசால் பவுடரையும் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே புதினா, கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிட்றேன். இப்போ விசில் வந்துருச்சு. விசில் வந்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம், நம்ம மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரிசி சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அரிசி அதில் போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இது கூட அரை லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ ஸ்டீமெல்லாம் போயிருச்சு. நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் கம கமன் சூப்பராக வாசம் அடிக்குதுங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரியாணி மசால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பிரியாணி நல்லா வாசமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.